சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் ஓஷோ அவர்களுக்கும் ஒரு இந்தி கவிஞருக்கும் இடையே இந்தியாவின் மாபெரும் ஞானிகளைப் பற்றி நிகழ்ந்த ஒரு உரையாடலை பார்ப்போம். மிகவும் அற்புதமான உரையாடல். அதனால் இதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இறந்துவிடு யோகியே இறந்துவிடு, ஓஷோவின் டை யோ யோகி டை என்ற புத்தகம், ஆங்கிலத்தில் Talks on Great Tantra Master Gorakh. Sri Gorakkanathar என்றும் கோரக்க சித்தர் என்றும் அழைக்கப்படும் அந்த மாபெரும் ஞானியின் நூல் ஒன்றினை பற்றி பேச வரும் ஓஷோ எவ்வளவு விறுவிறுப்பாக தனது உரையை தொடங்கியிருக்கிறார் பாருங்கள். வானத்தைப் போல விரிந்து கிடக்கும் இந்து மதத்தின் பரப்பில் அதிகபட்சம் ஒளி வீசும் நட்சத்திரங்களில் 12 பேரை குறிப்பிடச் சொன்னால் நீங்கள் யார் யாரை குறிப்பிடுவீர்கள் என்று சுமித்ரநந்தன் பண்ட என்ற இந்தி கவிஞர் ஓஷோவை கேட்கிறார். இந்து மத வானம் ஏகப்பட்ட நட்சத்திரங்களால் ஜொலிப்பது. இதில் யாரை விடுவது, யாரை சேர்ப்பது? இந்த பட்டியலை கொடுப்பது மிகவும் சிரமமான வேலை என்று கூறிவிட்டு நீண்ட நேரம் சிந்தித்த பின்னர் ஓஷோ இவர்களை சொன்னாராம். கிருஷ்ணா, பதஞ்சலி, புத்தர், மகாவீரர், நாகார்ஜுனர், ஆதிசங்கரர், கோரக்கநாதர், கபீர், குருநானக், மீரா, ராமகிருஷ்ணர், ஜே கிருஷ்ணமூர்த்தி. சுமித்ரநந்தன் பண்ட விடவில்லை. ஏன் ஸ்ரீராமரை விட்டுவிட்டீர்கள் என்று கேட்கிறார். 12 பேரைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதால் நான் நிறைய பேரை விட வேண்டியதாக இருந்தது. அதனால் அசலான சுயமான பங்களிப்பு செய்தவர்களையே பட்டியலிட்டேன். ஸ்ரீராமர் கிருஷ்ணரை காட்டிலும் சுயமான பங்களிப்பு இந்து மதத்திற்கு செய்யவில்லை. அதனாலேயே இந்துக்கள் கிருஷ்ணரையே பூரண அவதாரம் என்று கருதுகிறார்கள், ராமரை அல்ல என்கிறார் ஓஷோ. சரி, ஏழே பேரை தேர்ந்தெடுக்க சொன்னால் இதில் யார் யாரை சொல்வீர்கள் என்று கேட்கிறார் அந்த இந்தி கவிஞர். ஓஷோ இந்த இரண்டாவது பட்டியலை கொடுக்கிறார். கிருஷ்ணா, பதஞ்சலி, புத்தர், மகாவீரர், சங்கரர், கோரக்கநாதர், கபீர். கவிஞர் இதற்கும் சும்மா தலையாட்டி விடவில்லை. 12 பேரில் 5 பேரை விட்டிருக்கிறீர்களே, அதற்கு ஏன் என்று காரணங்கள் சொல்ல முடியுமா என கேட்க, அதற்கு ஓஷோ சொன்ன பதிலில்தான் ஓஷோவின் ஆழமான சிந்தனையின் அற்புதங்கள் நமக்கு புரிகிறது.
நாகார்ஜுனர் புத்தருக்குள் அடங்கி விடுகிறார். புத்தர் விதை என்றால் நாகார்ஜுனர் அது முளைத்து வந்த மரம். புத்தர் கங்கை நதியின் மூலம் என்றால் நாகார்ஜுனர் அதனுடைய பல புண்ணிய படித்துறைகளில் ஒன்றே. எதனை வைத்து கொள்ளலாம் என்று முடிவெடுக்கும் நிலையில் மரத்தை விட விதையை வைத்துக் கொள்வதே சிறப்பு. விதையிலிருந்து இன்னுமே பல மரங்கள் முளைத்து தழைத்து வளரும். கிருஷ்ணமூர்த்தியும் புத்தருக்குள் அடக்கம். கிருஷ்ணமூர்த்தி புத்தரின் இன்றைய பதிப்பு. உனக்கு நீயே ஒளியாக இரு என்ற புத்தரின் பழைய சூத்திரத்திற்கு இன்றைய மொழியில் இருக்கும் விரிவுரை. ராமகிருஷ்ணரை எளிதாக கிருஷ்ணரில் அடக்கிவிடலாம். மீராவையும் குருநானக்கையும் கபீரில் கரைத்து விடலாம். அவர்கள் இருவரும் கபீரின் இரண்டு கிளைகளே ஆவர். கபீரின் ஆண் அம்சம் குருநானக்கில் வெளிப்பட்டதைப் போல அவரது பெண் அம்சம் மீராவாய் ஆனது. இப்படித்தான் நான் 7 பேர் பட்டியலை சொன்னேன் என்கிறார் ஓசோ. சரி, இந்த 7 பேரை 5 பேராக சுருக்குங்கள் என்கிறார் பண்டர். ஓசோ அதற்கும் விடையளிக்கிறார். கோரக்கநாதர் மூலவேர், அதனால் கபீரை அவருள் அடக்கலாம். அதேபோல் சங்கரரை கண்ணனுக்குள் கண்டுவிடலாம் என கூற, இன்னும் 4 பேராக ஆக்கினால் என இந்தி கவிஞர் கொக்கி போட, அதற்கும் ஓசோ மகாவீரரையும் புத்தருக்குள் தரிசித்து விடலாம், எனவே இறுதியாக எஞ்சியது 4 பேர் என்கிறார் ஓசோ. அப்போதும் அந்த இந்தி கவிஞர், சரி 3 பேராக சுருக்க முடியுமா என கேட்க, அதற்கு ஓசோ, அது இனி நடக்கவே நடக்காது கவிஞரே என கூறிவிடுகிறார். மேலும் அதற்கு விளக்கமும் தருகிறார். இவர்கள் 4 பேரும் 4 திசைகளைப் போல, காலவெளியின் 4 பரிமாணங்களைப் போல. தெய்வம் ஒன்றாக இருந்தாலும் அதற்கு கரங்கள் 4. இந்த 4 பேரில் யாரை விட்டுவிட்டாலும் அது தெய்வத்தின் 4 கரங்களில் ஒன்றை வெட்டுவதாகும். அதனை நான் செய்ய தயாராக இல்லை. இதுவரை உடைகளை களைய சொன்னீர்கள், செய்ய முடிந்தது. இப்போது அங்கங்களையே வெட்ட சொல்கிறீர்கள். அந்த வன்முறைக்கு நான் ஒப்ப மாட்டேன் என்று கூறிவிடுகிறார் ஓசோ. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, புத்த பகவான், பதஞ்சலி முனிவர், கோரக்கநாதர் என்று எல்லையற்ற இந்திய ஞானிகளின் சாராம்சத்தை எல்லாம் இந்த 4 மகா ஞானிகளிடம் தரிசிக்க முடியும் என்று கூறும் ஓசோ, கோரக்க சித்தரை பற்றி தனது கடைசி நாட்களில் உரை நிகழ்த்தியதன் வடிவமே இந்த புத்தகம், கோரக்நாத் டையோ யோகி டை என்ற புத்தகம்.
இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.